அதாவது கோயிலுக்கு உள்ள மண்டபம் இது ஒரு வடிவம். அதில் வந்து உள்ளே வந்து இப்போ ஒரு சோமஸ்கந்தா இருக்குது, அது பிற்காலத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சில பேர் சொல்கிறாங்க பிரம்மா, விஷ்ணு, நடுவில் சிவன், மும்மூர்த்திகளுக்கான குடைவரையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு வடிவமைப்பில் அந்த குடைவரையை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த தூணெல்லாம் பாருங்கள் என்ன அழகு. இதுவும் வந்து அன்ஃபினிஷ்டு, மேலே பாருங்கள் ஃபினிஷ் பண்ணவே இல்லை. அதில் ஃபினிஷ் ஆனது இந்த ரெண்டு தான். இந்த எதிர்த்து எதிர்த்த மாதிரி இருக்கிற இந்த பேனல்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது மாமல்லபுரம்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யூனிக் ஃபீச்சர் வந்து இந்த மகிஷாசுர மர்தினி. மகிஷம் அப்படின்னா எருமை, அசுரன்னா அசுரன், அப்போ எருமை அசுரன். மர்தினின்னா கொன்றவள், மர்தினி அப்படின்னா கொன்றவள். அப்போது மகிஷனாகிய எருமை அசுரனை கொன்றவள் அப்படிங்கிறது பொருள். அதில் நாம் காலையில் ஒரு மினியேச்சர் பார்த்தோம். அந்த மினியேச்சருக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஸ்டேஜ் இது. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அது வந்து கடற்கரை கோயில் இருக்குது. நம்ம நண்பர் ஒருத்தர், நான் ஐயா கிட்ட அதை கூட சொல்லலை, சிவகுமார்னு ஒரு டைரக்டர் இருக்கார். அவர் இப்போ நான் வந்து இந்த மூணையும் தொடர்புபடுத்தி சொன்னதை வச்சு ஒரு அனிமேஷன் பண்ணியிருக்கிறார். ஒரு 3 நிமிஷம் ஒரு அனிமேஷன் நல்லா இருக்கும், பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இந்த வார்ஃபேர் எப்படி நடக்குதுன்னு ஒரு அனிமேட்டே பண்ணி ஒரு சவுண்டு இதோட நல்லா பார்த்துருப்பாங்க ஐயா பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பேனல் வந்து இது ஏன் உலக புகழ் வாய்ந்தது அப்படின்னா, இந்தியாவில் எத்தனையோ கோடி இடங்களில் துர்க்கை இருக்குது. குத்துற மாதிரி, எருமை வடிவத்தையே குத்துற மாதிரி, இந்த மாதிரி சண்டை போடுற மாதிரி இப்படி நிறையா இருக்குது. பட் இந்த காம்போசிஷனுக்கு ஈடு இணையே கிடையாது. சும்மா ஒரு மாத்திரம் பாருங்கள், சிங்கத்து மேலே துர்க்கை உட்காந்துருக்குறாங்க. ஆனால் சிங்கம் எங்கே இருக்குது? இந்த பாறையில் எங்கே போடுவான்? சாதாரணமாக போடுறவன் எங்கே போடுவான்னா ஃப்ளாட்டாக போடுவாங்க, நேராக வால் தெரியும், தலை தெரியும், எல்லாம் தெரியும், அப்படி தான் போடுவாங்க. ஆனால் இதில் சிங்கம் எங்கேருந்து வருது பாரு, இது பாறைக்குள்ளேருந்து வருது. ரெண்டு காலை வந்து இந்த இடத்துல வச்சிருக்குது. இந்த இடத்துல ஒரு கால் வந்து சிங்கத்தோட கால், ஒரு கால் பின்னாடி இருக்கிறதா பாவனை. சிங்கத்தினுடைய பாடி பாருங்க, இவ்வளவு டெப்த்து, கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே டெப்த்து கொடுத்து அப்படியே 3 டைமென்ஷனில் வருது.
அதுவும் இல்லாமல் சிங்கத்தோட தலை வந்து ட்விஸ்ட் ஆகிருக்கு, டேர்ன் ஆகிருக்கு. இப்படி சிங்கம் நேராக பார்க்கல, அது வந்து தலை வந்து இந்த பக்கம் வந்துருக்குது, அது கர்ஜிக்குது அப்படியே வந்து ஆக்சுவலாக வந்து வாயை திறந்து அப்படி அந்த ரோரிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அப்படி கர்ஜனை கர்ஜனை பண்ணிக்கிட்டு பாஞ்சு வருது அப்படியே. இப்போ இது மேலே உட்கார்ந்துருக்கிற துர்க்கை இருக்கிறால இப்படி ஒரு ஒரு ஃபார்மை வந்து வடிவமைக்க முடியாது. இது ஒரு வில்லு மாதிரியான ஒரு ஷேப்பில் இருக்கிறாங்க. இதில் பாருங்க அந்த ஷேப் எப்படி இருக்குன்னு. அந்த பாடி நிற்கிறதுலையே வந்து அந்த ஃபோர்ஸ், அந்த அந்த வில்லை பிடிச்சிட்டு இருக்கிறது சும்மா ஏனோ தானோன்னு பிடிச்சிட்டு இல்லை. இப்போ இதுக்கு கதை இருக்கு. நீங்கள் வந்து தேவி பாகவதம் அப்படின்னு ஒரு புராணம் இருக்கு. அந்த புராணத்தில் டீட்டெயில் எல்லாமே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ கையில் கத்தி வச்சுருந்தா அதை எப்படி வச்சிருக்கணும்? அவள் வச்சிருக்கிற ஃபோர்ஸை பார்த்தீங்கன்னா, அவள் வில்ல பிடிச்சிருக்கிற ஃபோர்ஸ் எப்படி இருக்குது, அவள் கத்தி வச்சிருக்கிற ஃபோர்ஸ் எப்படி இருக்குது. அந்த ஒரு பெண்ணினுடைய வடிவத்தில் இருக்கிற அந்த ஆக்ரோஷம் பூரா அந்த பாடியில் அந்த முகத்தை பாருங்கள், அப்படியே வந்து ஒரு டைட்டான ஒரு முகமாக இருக்குது, ஒரு கிரேஸ்ஃபுல்லாக இல்லை. அது ஒரு போர்க்களத்தில் பகைவனை வெற்றி கொள்ளணுங்கிறதுல, அவனை அழிக்கணுங்கிறதுல அப்படி ஒரு ஃபோர்ஸ் அது. அந்த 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 இறுக்கமான அந்த முகத்தோட அப்படியே இருக்கிறான். அதே நேரத்தில் அவளுடைய எழில் வந்து ஈடு இணையில் திரிபுர சுந்தரி. அவளுக்கு பேரே வந்து என்னென்னா மூன்று உலக அழகியவர் திரிபுர சுந்தரி. இதில் ஒரு டைலாக் இருக்குது. போர்க்களத்தில் போய் துர்கை நிற்கும்போது மகிஷன் வந்து அவளை பார்த்துட்டு நீ ஏன் போர்க்களத்துக்கு வந்திருக்கிற அப்படின்ட்டு காதெல்லாம் கொட்டி தள்ளுறான் அவன். அது ரொம்ப அழகான இடம். அந்த அந்த இடம் வந்து இந்த ஹியூமன் இதில் இவ சொல்கிற அப்படியே சாகிறதுக்கு வந்திருக்கிற நீ, ரொம்ப அந்த டைலாக் ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து சிங்கம் வந்து யமன் கொடுத்தான், வாள் இவன் கொடுத்தான் அப்படின்ட்டு ஒவ்வொன்றும். இதில் பாருங்கள், இந்த மணி ஒன்று இருக்குது. இந்த மணி வந்து மிக முக்கியமானது. போர்க்களத்தில் இந்த மணி ஓசை வந்து கேட்டு கேட்டு அது கேட்டுக்கிட்டே வர வர எதிரிகளுக்கு கலக்கமும் பயமும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுதுன்ட்டு டிஸ்கிரிப்ஷன் வரும். புறப்பொருள் வெண்பாமாலையில் ஒரு நூற்பா இருக்குது, அதில் அந்த மணி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு மணி இருக்குது பாருங்க, மேலே டிஸ்க் இருக்குது, சுதர்சனம் சக்கராயுதம், அதனால விஷ்ணு துர்கை. அந்த கையில் வந்து சங்கு இருக்குது, அது அடுத்த கையில் பாசம் இருக்குது, அதுக்கு அடுத்த கையில் வில்லு இருக்குது, அதுக்கு கீழே ஒரு கை இருக்குது, அதில் வந்து ஷீல்டு இருக்குது, கேடயம் இருக்குது. அப்போ வந்து 8 கை, எட்டு கையம்மன்பாங்க தமிழில், இந்த அஷ்டபுஜங்க அப்படிம்பாங்க சான்ஸ்கிரிட்டில், அஷ்டபுஜங்க. பாருங்க, ஆக்சுவலாக இந்த உருவத்தை இது மேலே உட்கார வச்சிருக்கிறான். கரெக்ட் ப்ரொபோர்ஷனில் இருக்கு. சிங்கத்தினுடைய வடிவமைப்பும் அது மேலே உட்கார்ந்து இருக்கிற துர்கையினுடைய வடிவமும் கரெக்ட் ப்ரொபோர்ஷனில் இருக்கு. உண்மை ஆக்சுவலாக ரியாலிட்டி ரியல்.
அந்த பக்கம்
இங்க கீழே ஒருத்தர் இருக்கீங்க.
இந்த பக்கம்
அந்த பக்கம் உள்ள கால்
அந்த பக்கம் உள்ள கால்
எப்படி எடுத்துக்கலாம் பார்த்தீங்களா?
இது நிற்கிது பாருங்க.
கால்லாம்
இந்த பூதகணம், இந்த பூதகணங்களை பற்றி தனியாக ஸ்டடி பண்ணணும். அவ்வளவு அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பூதகணம் சண்டை போட்டுக்கிட்டே வருது, புள்ள பூதகணம். இது ஒன்று பாருங்க, சாமரை எடுத்துட்டு வருது.
கொடை பிடிக்குது.
இது இன்னொன்று கத்தி தூக்கிட்டு வருது, ஸ்வாடு. இதுவும் இதெல்லாம் இன்னும் உள்ள வந்து இது ஒரு கையில் வந்து கேடயம் வச்சிருக்குது, ஒரு கையில் கத்தி வச்சிருக்குது.
அவன் பாரு, அப்படியே விழுந்து அந்த முதுகு
இன்னும் வந்து போர்க்களத்துக்குள்ளே வரல, வந்துக்கிட்டு இருக்கு.
சிங்கம்.
அதனால தான் கத்தி தோள் மேலே வச்சுக்கிட்டு இருக்குது.
முதுகு பேக் சைடு.
முதுகு அப்படியே விழறான்.
இந்த ஒரு பூதகணம் வந்து ஒரு கொற்ற கொடை பிடிச்சிருக்கு. இந்த கொடை இருக்கா பாருங்க, மகிஷனுக்கும் ஒரு கொடை இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சீப், இதில் வந்து இவங்க தான் தலைவர்கள். அதனால அவங்களுக்கு இது இந்த மரபு இருந்திருக்குது. நம்ம திருப்படை மருதூர் ஓவியங்களில் பார்த்தீங்கன்னா விஜயநகர அரசர்களுக்கு கொடை பிடிச்சிருக்கிறாங்க. திருப்படை அவர் திருவிதாங்கூர் உதய மார்த்தாண்டவர்மாவுக்கும் போர்க்களத்தில் கொடை பிடிக்கிறாங்க. இது அடையாளம் தெரியறதுக்காகவோ என்னவோ எனக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு மரபு கொற்ற கொடை பிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு காதுலையும் பத்திரகுண்டலம் இருக்குது, கழுத்தில் அணிகலன் இருக்குது, மார்புல கச்சை இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த கச்சையாகட்டும் அவளுடைய ட்ரெஸ் ஆகட்டும் இது ஒன்று சொல்லுது.
போகக்கூடிய திசை.
சிற்பம் அப்படிங்கிறது பேசாமல் பேசுகின்ற ஒரு விஷயம்தான். ஓவியமும் அப்படித்தானே, சொல்லாமல் சொல்லணும், கீழே எழுதக்கூடாது, சொல்லாமல் சொல்லணும். இப்போ இவ எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகிட்டு இருக்கிறா அப்படிங்கிறது எதில் இருக்குதுன்னா, இதை பாருங்க, இந்த ட்ரெஸ் இப்படி போகுது, காற்றுல வந்து பின்னோக்கி போகுது. அதே மாதிரி கழுத்தில் இருக்கிற இந்த குஞ்சம் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கிறதும் வந்து இந்த பக்கமாக அசையுது.
இந்த பக்கம் சைடு.
ஸோ வந்து அவ மூவ் பண்ணுற டைரக்ஷன் வந்து முன்னாடி வந்து மூவ் பண்ணுறான். இதில் ஒரு பைரவி இருக்கிறா. இது வந்து ஒரு துணை தெய்வம் மாதிரி வச்சுங்களேன். இப்போ கலிங்கத்து பரணியில் நேற்று ஐயா சொல்லியிருப்பாங்க, பைரவியை கேட்பாளை பார்மின் பார்மின் காண்மின் காண்மின் அப்படின்ட்டு போர்க்கள காட்சியில் வந்து பைரவி வந்து சொல்லப்படுறாங்க.
காண்பின் காரணம்.
இந்த பைரவியும் வந்து ஒரு சப்பார்டினேட் மாதிரி, ஒரு துணை சக்தி மாதிரி அவளும் போர்க்களத்தில் வந்து சண்டை போடுறான். அப்போ போர்க்களத்தில் சண்டை போடுறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இப்போ வேற மாதிரி பாருங்க, அவளுடைய பாடி எக்ஸசைஸ் பாடி மாதிரி போர்க்களத்தில் போர் செய்கிறவ.
Six pack.
அதனால வந்து அவள் எப்படி இருக்கிறா பாருங்க. கத்தி வந்து அப்படி பிடிச்சிட்டு இருக்கிறா. பிரச்சனை இப்போ மகிஷன் வந்து எங்கே எப்படி நிற்கிறான் பாருங்க. மகிஷன் நிற்கிறது தோரணையவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் இங்கே வச்சு ஒரு கால் இப்படி வச்சுக்கிட்டு கதையை இப்படி பிடிச்சிருக்கான். இப்படி இல்லை பிடிக்கணும் கதையை. எதிரி இந்த பக்கம் இருந்தா கதையை எந்த பக்கம் பிடிக்கணும்? இந்த பக்கம் பிடிக்கணும்.
ஆப்போசிட்
இவன் ஏன் இந்த பக்கம் பிடிச்சிருக்கிறான்?
ஓடுறான்.
ஆக இந்த காலை வச்சு, ஸோ இந்த காலை என்ன பண்ணுதுன்னா அவன் மூவ் பண்ணுற டைரக்ஷனை காட்டுது.
கிரிப் பண்ணி
அவன் பின்வாங்குறான். பின்வாங்கி போகும்போது இங்க ஒருத்தன் பாருங்க கீழேயே விழுந்துட்டான். அவனுடைய ஆள் கீழே விழுந்து கிடக்குறான். இங்க ஒருத்தன் ஷீல்டை முன்னாடி பிடிக்கல, போர்க்களத்துக்குள்ள பிடிக்கல. இந்த பக்கம் வந்து கேடயம் இருக்குது, இந்த பக்கம் கத்தி இருக்குது, அவன் இருக்கிறான். அங்க ஒருத்தன் வெளியவே பார்க்குறான், எவ்வளோ தூரம் ஓடலாம் அப்படின்னு அவன் வெளியவே பார்க்குறான்.
எக்ஸ்பிரஷன் பாரு, பயம் தெரியுது.
இங்க ஒருத்தன் கீழே விழுந்து சாகு கிடக்குறான், அடிபட்டு கிடக்குறான். இந்த முகத்தினுடைய எக்ஸ்பிரஷன் பாருங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அவனுக்கு. சரி எப்படி இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல செத்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே செயலிட்டு அந்த கையில் இருக்குது கத்தி, ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே கீழே கீழே கிடக்கு.
என்ன என்ன
இதுல மேல 2 பேர் சண்டை போடுறான். பூதகணமும் அசுர கணத்துல ஒருத்தனும் மேலே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே முதல்ல ஒருத்தன் சண்டை போட்டான். யாருக்கிட்ட? தேவி கணத்துக்கிட்ட சண்டை போட்டான் ஒரு அரக்கன் அசுரன். அப்படியே வெட்டி அப்படியே தலைகீழ கீழே விழுவுறான் பாருங்க.
ஓ, வெட்டி வந்திருக்காங்க பாரு.
மேல இருந்து சண்டை போட்டு அவனை வெட்டப்பட்டு அவன் உயிர் இல்லாமல் தலைகீழாக விழுந்துக்கிட்டு இருக்கிறான். அவன் மூக்கு இங்கே இருக்கு, இதில் வந்து தலைகீழாக விழுந்துக்கிட்டு இருக்கிறான், அவன் தலை இங்கே இருக்கு.
தலைகீழா கை
இன்னொருத்தன் ஆல்ரெடி கீழே கிடக்குறான், முதல்லயே வந்து செத்து போய் கிடக்குறான். அப்போது செத்துக்கிட்டு இருக்கிறவன், செத்துக்கிட்டு போகிறவன், பின்வாங்கி ஓடுறவன், ஓடிக்கிட்டு இருக்கிறவன், சீல்டை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடுறவன், கத்தி வச்சிருந்து ஒன்றும் பண்ண.
செத்தானே.
அப்போது இந்த சிற்பம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, துர்க்கையினுடைய மகத்தான வெற்றி. அங்கே யாருமே சாகலை, யாருமே கீழே விழல, யாருமே சோர்வடையலை. அப்போ வந்து எப்படி ஒரு தீய சக்தியை வந்து ஒரு தெய்வீக சக்தி வெற்றி கொள்ளுது அப்படிங்கிறது தான் அந்த காம்போசிஷன் இருக்குது பாருங்க. இதுக்கு இணையே கிடையாதுன்னு சொல்லணும். நான் சொல்கிறது சரியா தப்பான்னு கூட ஆர்கியூ பண்ணுவாங்க, பட் சொல்லாமல் இருக்க முடியாது. பெரியாரை வியத்தலும் இளமைன்னா வேக்காமல் என்ன செஞ்சு தொலைக்கிறது, வேகத்தான் வேண்டியது இல்லை. இதனுடைய மாஸ்டர் பிரெயின் வந்து எப்பேற்பட்ட பிரெயினாக இருந்திருப்பான், அவன் எப்படி ஸ்கெட்சு போட்டிருப்பான், எப்படி கொடுத்துருப்பாங்க. கேவாத பெருந்தச்சன்னு ஒருத்தன் தான் தலைமை தச்சன்னு சொல்கிறாங்க மாமல்லபுரத்துக்கு.
சில பேர்கள் இருக்குது. நீங்கள் பூஞ்சேரி கிராமத்துக்கு போனீங்கன்னா வழியில் ஒரு பாறையில் 4-5 பேர் இருக்குது. அதுதான் சிற்பிகளினுடைய பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அபாஜனன், திருவொற்றியூர் அனபாயர்னு ஒரு பேர் இருக்குது. அதில் தேவாத பெருந்தச்சன்கிற பேர் இருக்கு. இப்போ அந்த காலத்தில் வந்து யார் பிரகதீஸ்வரர் கோயிலை யார் கட்டினான்னா தெரியாது, அந்த மரபே கிடையாது. ராஜராஜன் என்ன பண்ணுறான், அவனை கூப்பிட்டு வந்து அவனுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறான். என்ன, தன்னுடைய பேரை வந்து அவனுக்கு பட்டமாக கொடுக்குறான். ராஜராஜ பெருந்தச்சன் அப்படின்னு பட்டம் கொடுக்குறான். எப்பேற்பட்ட ஒரு கௌரவம் பாருங்க. ராஜராஜ பெருந்தச்சன் ஒரு மன்னன் பேரை அவன் வச்சுக்கிறான். ஒரு சிற்பி அந்த பேரை தான் வச்சுக்கிறான். அப்போது ஒரு சிற்பி எப்படி கௌரவம் பெற்றிருக்கிறான் பாருங்க. இதில் வந்து மாமல்லபுரத்தினுடைய மகத்தான சிற்பி வந்து அவன் தான் தேவாத பெருந்தச்சன்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இப்போ நம்ம காலம்னா பிரச்சனை இல்லை, ஓவியம் அப்புறம் தீட்டிக்கலாம். கீழே முதல்ல பேர் எழுதிடலான்னு பேரை முதல் வேலையை எழுதிவிட்டு பேர் எழுதுனாவே போதுங்கிற மாதிரி கொடுத்துட்டு போக வேண்டியது தான். நம்மதுலேயும் நிறையா நல்ல உயர்ந்த கலைஞர்கள் இருக்காங்க, இல்லைன்னு இல்லை, சொல்கிறேன் நான் சும்மா ஒரு இதுக்காக. அப்படி வந்து அவங்க யாருன்னு தெரியாது. நான் நம்ம மாணவர்கள் வரும்போது அதுதான் சொல்கிறது. நீங்கள் வந்து வால்ட் விட்மன் சொன்ன இந்த புத்தகத்தை, வால்ட் விட்மன் புத்தகம் லீவ்ஸ் ஆஃப் கிராஸில் ஒரு வரி எழுதினார், இந்த புத்தகத்தை தொடுகின்றவன் என்னை தொடுகிறான்னார். நீங்கள் வந்து 1300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல கொத்துன்னு ஒரு சிற்பி தொடுறீங்க இல்லையா? அதுதான் உண்மை. அப்படி உணரலை அப்படின்னா இது வேஸ்ட் தானே. அதுதான் முக்கியம். அதான் சொல்கிறது ஷேக்ஸ்பியர் சொன்னார், ஒரு நாற்காலி இருக்குது, நாற்காலியை உடைச்சிட்டிங்கன்னா நாற்காலியை உடைச்சிங்கன்னு அர்த்தமே இல்லை, அதை செஞ்சவனை கொன்னுட்டீங்கன்னு அர்த்தம். இப்படி உணரணும்ல. அப்போ எத்தனாயிரம் பொக்கிஷங்கள் நம்மகிட்ட இருக்குது. இதை பார்க்கறது, படிக்கிறது, ஆய்வு செய்யறது மாத்திரம் இல்லை, பாதுகாக்க வேண்டியதும் யாருடைய கடமை தான் அப்படின்னா அது நம்முடைய கடமை தான். அது நம்முடைய தான். ஏஎஸ்ஐ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, நமக்காக தான் ஏஎஸ்ஐ வச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த உண்மைக்கு போகணும் நம்ம. அந்த மாதிரி தான் இது. இதில் சிமெண்ட்ரியெல்லாம் இருக்குது. இந்த இதனுடைய சென்டர் பார்ட். நீங்கள் இந்த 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 தொகுதியை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா இந்த சென்டர் பார்ட்டில் இருந்து இந்த பக்கம் இருக்கிற உருவம் இந்த பக்கம் உருவமும் எப்படி பேலன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதிசயமாக இருக்கும். பார்ப்போம், அது எழுதியிருக்கேன், அது இன்னும் முடிக்க முடியல. அதை கொற்றவை யாருன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நேர ஆப்போசிட் சைடில் இருக்கிறது வந்து இதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிற்பந்தான். பள்ளிகொண்ட பெருமாள் மாதிரி இப்போ வந்து ஒரு உருவம் அங்கே வரும்.